அனைவருக்கும் வணக்கம். மார்ச் 1ஆம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ரூபாய் 35,700 கோடி மதிப்பிலான திட்டங்களை ராஜரிஷி அவர்கள் தொடங்கியுள்ளார். இதில் ஒன்று தன்வந்த் மாவட்டத்தில் சிந்திரியில் உள்ள ஹிந்துஸ்தான் மற்றும் ரசாயன லிமிடெட் என்ற நிறுவனத்திற்கு ரூபாய் 8,900 கோடி மதிப்பில் புதுப்பிக்கப்பட்ட உர தொழிற்சாலையும் ஒன்று. இதன் மூலம் ஆண்டிற்கு 12.70 லட்சம் மெட்ரிக் டன் யூரியா உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனால் நம்மளோட பாரத தேசம் உர தன்னிறைவு அடைஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, 2014ஆம் ஆண்டில் நாட்டில் மொத்த யூரியா உற்பத்தி 225 லட்சம் டன். 2024இல், அதாவது இப்போ 310 லட்சம் டன். இதன் மூலம் உர உற்பத்தியை பாரத தேசம் தன்னிறைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்து புரிஞ்சுக்கலாம். மேலும் 26,000 கோடி மதிப்பில் ரயில், மின்சாரம் மற்றும் நிலக்கரி திட்டங்களையும் விஸ்வகுரு அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிறார். விக்தித் பாரத் அப்படின்னா என்னன்னா, வளர்ந்த இந்தியா என்ற நிலையை நாடு 2047இல் எட்டும் என்பதனை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளில் பாரத தேசமும் ஒன்று அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், தொழில்நுட்ப அறிவியலில் சிறந்தவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடியில் நடந்த நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் அவர்கள் தமிழர்களை இவ்வாறு அழைத்திருக்கிறார். ஃபஸ்ட்டு பசுமை ஹைட்ரஜன் கப்பலை வெற்றிகரமாக இயக்கியுள்ளது பாரத தேசம். இந்த தூத்துக்குடியில் 17,300 கோடி நலத்திட்டங்களை ராஜரிஷி அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிறார். 2070ஆம் ஆண்டுக்குள்ளார பூஜ்ஜியமாக, அதாவது கார்பன் உமிழத்தை பூஜ்ஜியமாக்க வேண்டும் என்பதே பாரத தேசத்துடைய இலக்கு. இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரிய காற்றாலையாக இருக்கட்டும், மின்சாரமாக இருக்கட்டும், இதன் மூலம் பயன்படுத்துவதால் நமக்கு அந்த ஹைட்ரோஜன் கம்மியாகும், உமிழம் கம்மியாகும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த கப்பல் முழுக்க முழுக்க உள்நாட்டு தொழில்நுட்பத்தில், அதாவது கொச்சியின் கப்பல் கட்டும் தளத்தில் மட்டுமே இது உருவாக்கப்பட்டது. பசுமை ஹைட்ரஜன் கப்பல் எரிபொருளாக பயன்படுத்துவது பல நாடுகள் ஆராய்ச்சியில் இருக்குது. ஆனால் பாரத தேசம் முதல் மூலமாக வெற்றியும் அடைந்திருக்கு அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பகிர்ந்தளிச்சுக்கிறேன். விஸ்வகுரு தூத்துக்குடியில் தொடங்கி வைப்பது மட்டும் இது மட்டுமல்ல, ரெண்டாவது ராக்கெட் ஏவுதளமும் அப்படின்னு தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதாவது இஸ்ரோ 1971ஆம் ஆண்டு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து தான் செயற்கைக்கோளை அனுப்புகிறது. இது வரைக்கும் இப்பயும் அனுப்பிச்சிட்டு இருக்கு நமக்கு. இப்போ ரெண்டாவது இடமா குலசேகரப்பட்டினம் அந்த மையத்தை இஸ்ரோ தேர்ந்தெடுத்திருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து நம்ம அனுப்பக்கூடிய ஏவுகணை ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மக்கள்கள் வாழும் இடத்துல வரக்கூடாது, விழுந்துடக்கூடாது. அதுக்கு வேண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி பல ரூபாய் பல நேரங்களும் செலவிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம குலசேகரப்பட்டினத்திலிருந்து நம்ம ஏவுகணை ஏகும் பொழுது எந்தவித பெண்டும் இல்லாமல் எந்தவித நேரமும் எந்தவித காசும் நமக்கு கம்மியாகுது. பழசை விட ஆந்திராவிலேருந்து ஏற்கிறத விட குலசேகரப்பட்டினத்தில் கம்மியாகுது. அப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா 10ல் ஒரு பங்கு மட்டுமே செலவாகுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் தூத்துக்குடியில் தொடங்கி வச்சிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் மட்டும் 1300 கிலோமீட்டர் ரயில்வே பாதை கட்டமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இது 2000 கிலோமீட்டர் ரயில்வே பாதை மின்மயமாக்கப்பட்டது. அதாவது எலக்ட்ரிக்கல் ட்ரெயினாக நம்ம இன்ஜினாக நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். நூற்றுக்கணக்கான மேம்பாலங்கள், சுரங்க பாலங்கள் திறந்திருக்கு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பதிவு செஞ்சுருக்கிறேன். தமிழகத்தில் 5 வந்தே பாரத் ரயில் விடப்பட்டிருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாலை கட்டமைப்பு மத்திய அரசில் 1.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கு அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பதிவு செஞ்சுக்கிறேன். லாஜிஸ்டிக் செயல்திறன் குறியீட்டில் பாரதம் தரவரிசையில் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கு சொல்கிறேன். நீர்வழி பாதையில் எண்ணிக்கை 8 மடங்காக உயர்ந்திருக்கு. கப்பலில் பயணம் பண்ணக்கூடிய பேசஞ்சரோட எண்ணிக்கை 4 மடங்காக உயர்ந்திருக்கு. இது போல பல திட்டங்களும் பல நன்மைகளும் பாரத தேசத்திற்கு வேண்டுமானால் நாம் பாரத பிரதமர் மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறி மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.